நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வேதியர் பெரும விண்ணோர் தலைவர் ஆதி நான் முகத்து அண்டவாண செக்கர் நான் மறை புத்தள் நாட காசின மழவிடை பாக நின் மூவிலை நடுவேல் பாடுதும் நாவலம் பெருமை நல்குவோய் எனவே. சிவபெருமான் திருமும்மணிக்கோவை என்ற ஒரு அற்புதமான ஒரு பிரபந்தம் இதே 11ஆம் திருமுறையில் அமைந்துள்ளது. அதனை அருளிச் செய்தவர் இளம்பெருமானடிகள் என்பவர். அந்த பிரபந்தத்திலிருந்து ஒரு அகவற்பா ஒன்றை தற்போது நாம் சிந்தித்தோம். எப்படி திருஞான சம்பந்தர் மீது ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணிக்கோவை நம்பியாண்டார் நம்பிகள் அருளினாரோ அதே போல சிவபெருமான் மீது அமைந்துள்ள ஒரு திருமும்மணிக்கோவை இது. அதில் பெருமானை வேதியர் பெருமானே, விண்ணோர் தலைவனே, நான் முகத்து அண்டவான செக்கர் நான்மறை புத்தேள் நாட, அதாவது பிரம்மலோகம் எல்லாவற்றையும் படைத்தவன் இவன் தான். நான்மறை புத்தேள் என்பது இங்கு பிரம்மனை குறிப்பது. நாட அந்த நாட்டினையும் இவன் தான் படைத்தான். மழை விடைப்பாக வேகமாக விரைந்து செல்லக்கூடிய விடையின் மீது வரக்கூடிய பெருமான் உன்னுடைய மூவிலை சூலம், அதை வேல் என்றும் சொல்வார்கள். மூவிலை வேர் கையானை என்பார் அப்பர் பெருமான். மூவிலை சூலம் என்று சொல்லாமல் இங்கு மூவிலை வேர் கையானை என்று திருத்தாண்டகம் சொல்கிறது. மூர்த்தி தன்னை இப்படியெல்லாம் வரும். அந்த வழிப்படியே இங்கு மூவிலை நெடுவேல் பாடுதும், அந்த மூவிலை சூலத்தை நாம் பாடுகின்றோம், துதிக்கின்றோம். என் கையில் உள்ள மூவிலை அசுரர்களையும் தீய சக்திகளையும் அழிப்பதற்காகவே தான் இருக்கிறதே ஒழிய வேறு உன்னை அண்டிய அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு அச்சுறுத்துவதற்காக ஒருபோதும் அது இல்லவே இல்லை. அது மழு ஆயுதமாக இருக்கட்டும், அல்லது பாசமாக இருக்கட்டும், சூலமாக இருக்கட்டும், இவை எதுவுமே அவனுடைய பக்தர்கள் பால் ஒரு காலும் ஏவப்படாது. இப்போ எல்லாரும் கேட்கிறான் அறியாதவர்கள், உங்களுடைய சுவாமி கையில எதுக்கு ஆயுதங்கள் என்று. இதுதான் அறிவீனம்ங்கிறது. இதை என்னைக்காவது சுவாமி பக்தர்கள் பால் பிரயோகித்திருக்கிறானா? இல்லை. எப்பொழுது தர்மம் சீர்குலைந்து விடுகிறதோ, அசுரர்கள் தலை தூக்குகிறார்களோ, அசுரத்தன்மை தலை தூக்கி நிற்கிறதோ, அப்பொழுதுதான் அது தேவைப்படுகிறது. மற்ற காலங்களில் நிச்சயமாக இல்லை. இதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நூல்கள் வாயிலாக இது போன்ற நுட்பமான செய்திகள் நமக்கு தெரிய வருகின்றன. இல்லை என்றால் அவர்களைப் போல் நாமும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இதை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூன்றும் நான் தான் என்பதை காட்டுவதற்காக மூன்று இலைகளாக தோற்றமளிக்கின்றன என்று திருமுறைகள் சொல்கின்றன. இந்த மூவிலை வேல் எதை காண்பிக்கிறது? அது ஆயுதம் என்று நினைக்கக்கூடாது. இந்த மூன்றும் இந்த பெருமானிடத்திலிருந்து தான் தோன்றியது என்பதை நமக்கு அறிவுறுத்துவதற்காக ஒரு அடையாளமாக தென்படுவதுதான் இந்த மூவிலை சூலம். ஏதோ நம்மை அச்சுறுத்துவதற்காக ஏதோ சூலம் ஏந்திருக்கிறார் என்று நினைக்கிறது தப்பு, செய்யக்கூடாது. இதையெல்லாம் அறியாதவர்கள் ஆயிரம் சொல்வார்கள். நாம் அடியவர்களாக இருக்கக்கூடிய நாம் பெருமானுடைய பெருமைகளை முற்றிலும் அறிந்து அதனுடைய அருமையை உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அந்த நெடுவேல் பாடுதும் என்கிறார். அந்த வேலை நாங்கள் பாடுகிறோம். அவனுடைய கையில் இருக்கிற ஆயுதத்தை பாட வேண்டுமா என்றால் அதுவே அவனுடைய வடிவமாக இருக்கிறதே, பாடாமல் என்ன செய்வது?
இந்த அருணகிரிநாதர் மயில் விருத்தம், வேல் விருத்தம் இப்படியெல்லாம் பாடினாரே, வேல் மீது பாடியிருக்கிறாரே என்று கேட்பவர்களுக்கும் இதே விடைதான். அவன் ஏந்திய வேலில், சேவற்கொடியில் இவையெல்லாம் நமக்கு காட்சியளிக்கின்றன அல்லவா? அதனை போற்றினால் முருகக் கடவுளை போற்றினால் போல்தான் என்பது போல இங்கும் அதே போலத்தான் உன்னுடைய வேலை நாங்கள் பாடுதும் என்கிறார். நாவலம் பெருமை நல்குவோய் எனவே, எங்களுக்கு எல்லா நன்மைகளும் நாவலமும் நீ கொடுக்க வேண்டும். அந்த உறுதிப்பாட்டுடன் தான் உன்னிடம் வந்து நாங்கள் இந்த விண்ணப்பத்தை செய்கின்றோம், வேலை நாங்கள் பாடுகின்றோம். அண்டவாணனாகவும் விண்ணோர் தலைவனாகவும் வேதியர் பெருமானாகவும் விளங்கக்கூடிய அற்புத தெய்வம் நீ அல்லவா? நீ தான் எங்களை எல்லாம் எங்களை காப்பாற்றி அருள வேண்டும் என்று அருமையான ஒரு பிரார்த்தனையை இந்த சிவபெருமான் திருமும்மணி கோவிலில் நாம் காண்கின்றோம். அடுத்தது நாம் தொடர்ந்து காண இருப்பது ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணிக்கோவை என்ற பிரபந்தத்தில் நம்பியாண்டார் நம்பிகள் எப்படி ஞானசம்பந்தருடைய பெருமையெல்லாம் நமக்கு காட்டுகின்றார் என்பது. இதனை ஒரு அகவல் பாவாக நமக்கு முதலில் வழங்குகின்றார். அதாவது இந்த பிரபந்தத்தின் 10வது பாடல் இது. இந்த சீர்காழிக்கு ஒரு பெருமை, பல பெருமைகளும் இது ஒன்று அப்படி வைத்துக் கொள்ளலாம். செல்வம் நிறைந்த ஒரு பதி. அந்த செல்வம் நிறைந்த பதி என்றால் என்ன அர்த்தம்? செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய செல்வன் இருக்கும் பதி. சரி, அந்த செல்வத்தை வாங்கி வறியோர்களுக்கும் எளியோர்களுக்கும் வழங்கக்கூடிய அடியவர்கள் இருக்கக்கூடிய பதி. இப்படி பல விதமாக பொருள் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படி தில்லைக்கு சொன்னார் அல்லவா, செல்வ நெடுமாடம் சென்று சேழ்மூங்கி செல்வ மதிதோய செல்வம் உயிரின்ற செல்வர்வாழ் தில்லை சிற்றம்பலமே செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. வாய் நிறைய செல்வம்தான். செல்வத்தை கொடு என்று இதை படியுங்கள் அதை படியுங்கள் என்று சொல்கிறார்களே, இந்த ஒரு பாட்டை படித்தாலே வாய் நிறைய செல்வம் தான். அப்படி இந்த சீர்காழிப்பதியும் அப்படித்தான். அந்த செல்வன் நீங்காது உரைகின்ற பதி சீர்காழிப்பதி. அதில் சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த பதியில் திருமகள் நீங்காது உரைகின்றாள்.
தனமலி கமல திருவென்னும் செல்வி விருப்போடு திளைக்கும். விருப்பத்தோடு அந்த ஊரில் இருக்கிறாள் திருமகள். அவள் கமலத்தில் வீற்றிருப்பவள், தனம் மலிந்தவள். கையில் நாம் படங்களில் பார்க்கிறோம் அல்லவா, நிறை குடம் கையில் ஏந்தியவளாக தனலட்சுமியாக விளங்குகின்றாள். அவள் அனைத்து செல்வங்களையும் அடியார்களுக்கு வழங்குகின்றாள். அந்த செல்வி நீங்காது உரைகின்ற பதியாவது சீர்காழிப்பதி. ஆகவே அந்த ஊரில் மாடங்கள் உயர்ந்து விளங்குவதற்கு, மாளிகைகள் விளங்குவதில் வியப்பேதும் இல்லை. செல்வர்கள் வாழும் இடங்கள் எல்லாம் அப்படித்தானே இருக்கும். அந்த சீர்காழிப்பதியில் தோன்றிய கவுணியர் தலைவர் என்கிறார். தனமலி கமல திருவென்னும் செல்வி விருப்பொடு திளைக்கும் வியா இன்பத் தாடக மாடம் நீடு தென்புகலி காமரு கவினார் கவுணியர் தலைவ. கவுணிய குலத்திற்கே தலைவனாக வந்து உதித்தனையே என்று சொன்னார் அல்லவா? அதுபோல அழகிய தோள்களை உடையவன். பொற்பமர் தோள நத்தமிழ் விரக, இப்படியெல்லாம் ஞானசம்பந்தரை துதிக்கிறார். மலைமகள் புதல்வ, உமாதேவியோடு புதல்வனாக ஆகிவிட்டார் இந்த ஞானப்பாலை அருந்தியபடியால். கலை பயில் நாவ, எல்லா கலைகளும் அவரை தஞ்சமாக வந்து அடைந்து விட்டது. பயிலவில்லை, பயின்றவர் போல இருக்கிறார். அவராவது பயில்வதாவது 3 வயது குழந்தை. எல்லா கலைகளும் அவரை தஞ்சமாக வந்து அடைந்தன, அவரிடம் தஞ்சமடைந்தன. இனாது பொங்கொழி மார்பில் தங்கிய திருநீறு ஆதரித்து இறைஞ்சிய பேதையர் கையில் வெள்வளை வாங்கி செம்பொன் கொடுத்தலின் பிள்ளையாவது தெரிந்தது பிறர்க்கே. இந்த பேதை பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவரிடத்தே அன்பு மீறிடும் பொழுது வளை கழல்கிறது, உடலில் தேமல் தோன்றுகிறது. இதெல்லாம் இது வாங்குதலும் கொடுத்தலுமாக வந்து முடிகிறது. இதெல்லாம் ஒரு அகவற்பாவில் இந்த அகத்திணையை சற்று புகுத்தி இருக்கிறார் நிறைவாக. அந்த பெருமானோ மார்பில் திருநீற்றை பூசியவனாக விளங்குகிறான்.
அவர்களுடைய வளையை கவர்வது நியாயமா? இந்த பேதைகளுடைய கையில் வளையை கவர்கிறாய், செம்பொன்னை கொடுக்கிறாய், இது என்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று வியப்பாகத்தான் இருக்கிறது என்கிறார் நம்பிகள். இதற்கு அடுத்த பாடல்தான் நாம் பாராயணம் செய்வது எவ்வளவு முக்கியமானது என்பதை காட்ட வரக்கூடிய ஒரு பாடல். இந்த பிறவி ஏற்பட்ட உடனேயே இந்த இன்ப துன்பங்கள் உடனேயே வந்து விடுகின்றன. முற்பிறவியில் செய்த நல்வினை தீவினைகள் காரணமாக. அந்த கடலை எப்படி நீந்துவது? பெருங்கடல் நீந்துவர் யார்? இறைவனடி சேர்பவர்கள் தான். சேராதார் என்ன செய்வார்கள்? நீந்தாதார். இப்படித்தானே நமக்கு திருவள்ளுவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதே போலத்தான் பிறவி என்னும் பொல்லா பெருங்கடலை நீந்த, பொல்லாத கடல், இதில் மாட்டிக்கொண்டால் மீளுவது என்பது துர்லபம். இந்த கடலை நீந்த வேண்டும், மீண்டும் பிறவியை எடுக்காத ஒரு நிலையை அடைய வேண்டும். அப்படியானால் என்ன செய்வது? இதற்காக துறவியாக இருக்க வேண்டுமா? எல்லாவற்றையும் துறந்து தானம் தவம் என்றெல்லாம் செய்கிறார்களே, அப்படி இருக்க வேண்டுமா? நம்மால் அப்படியெல்லாம் முடியவில்லையே. இதற்கு ஒப்பாக ஏதாவது செய்யலாமா? வழி இருக்கிறது, நாம் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அது தொன்மையான ஒரு வழி, இன்று நேற்று ஏற்பட்ட வழி அல்ல. எப்பொழுது இந்த அருளாளர்கள் மகான்கள் இந்த நில உலகில் புண்ணிய பூமியில் தோன்றி நமக்கெல்லாம் அறிவுரைகளும் அடைக்கலமும் கொடுத்தார்களோ அன்றைய காலத்திலிருந்தே இது இருக்கிறது. நாம் தான் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஏனென்றால் நம்முடைய தீவினை அதனை நெருங்க விடாது. இதுதான் காரணம். அது இந்த கடலை தாண்டக்கூடிய ஒரு தோணி போல இருக்கிறதாம். அது பழமையான தோணி. அது இருக்கிறது என்பதை முதலில் அறிவதே நமக்கு கடினமாக இருக்கிறது. அது அந்த தோணி எது என்று கேட்டால், இந்த ஞானசம்பந்த பெருமான் இருக்கிறானே, அவன் அருளிய ஞானத்தமிழ் என்கிற தோணிதான். இதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டோம்? இந்த ஞானத்தமிழை நாள்தோறும் ஓதினால் பிறவி என்னும் பெருங்கடலிலிருந்து நீந்துவது எளிது.
ஒரு முறை ஓதிவிட்டு மறுநாள் ஓத மாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அனுதினமும் நாம் செய்யக்கூடிய பாவ வினைகள் எல்லாம் அன்றையன்றைக்கே களைய வேண்டும். ஆகவே தினந்தோறும் தேவார பாராயணம் செய்ய வேண்டும். ஞானசம்பந்தருடைய நற்றமிழை கற்க வேண்டும். ஞானசம்பந்தருடைய நல்லிசையை நாமும் ஓத வேண்டும். பெருமானுடைய திருச்செவிக்கண் சேர்ப்பிக்க வேண்டும். இப்படியெல்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது இந்த பாடல். இதைத்தான் இந்த திருமுறை பாடல், அதாவது 11ஆம் திருமுறை பாடல் நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நாம் கருதலாம். பிறவி என்னும் பொல்லா பெருங்கடலை நீந்த துறவி என்னும் தொல் தோற்றோணி கண்டீர் தொல் தோணி கண்டீர் நிறை உலகில் பொன்மாலை மார்பன் புனல் காழி சம்பந்தன் தன் மாலை ஞானத்தமிழ். அந்த தமிழை ஞானத்தமிழ், ஞானப்பாலை அருந்தியதால் விளைந்த அதனுடைய விளைவே அந்த தமிழ் ஞானத்தமிழாக ஆகிற்று. அதுவரையில் ஞானத்தமிழ் இல்லை, ஞானத்தமிழாக மாற்றியது அந்த அம்பிகையினுடைய அருள், அரனுடைய அருள். இவை இரண்டும் இணைந்ததனால் அந்த தமிழ் ஞானப்பாலாக, ஞானத்தமிழாக, ஞானத்திரளாய் நின்ற பெருமானுடைய வாயிலின்று தோன்றியது என்று இந்த பாடல் அருமையாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இதை அடுத்த பாடலில் அது எவ்வளவு அழகாக அந்த விட்ட இடத்திலிருந்து தொடர்கிறார் பாருங்கள். ஞானத்திரளையிலே உண்டனை என்று நாடு அறிய சோனம் தரு குழலார் சொல்லிடா முன்னும் சுரும்புகட்கு பானம் தரு பங்கயத்தார் கொடுபடை சால் வழியே கோணம் துருள் வயல் சூழ் காழிமேவிய கொற்றவனே. அடுத்த பாடலும் கைக்கிளை பாடலாகத்தான் அமைகிறது. அதாவது அகத்துறை பாடலாகத்தான் இருக்கிறது. தோழிமார்கள் இருக்கிறார்கள், செவிலியர்களும் இருக்கிறார்கள், செவிலித்தாயார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது ஞானசம்பந்த பெருமானை பற்றி சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஞானத்தை கிண்ணத்தில் பெற்று உண்டாய் என்ற ஒரு அதிசயத்தை செவிலிமார்கள் இந்த பெண்களுக்கு சொல்கிறார்கள். அப்பொழுது தோழியர்கள் என்ன சொல்வார்கள்? உடனே தன்னுடைய தலைவியர்களிடம் போய் சென்று இந்த அதிசயத்தை சொல்லிவிடுவார்கள். இதை என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த அதிசயத்தை தோழிமார்கள் தன் தலைவிகள் கேட்க நாடு அறியும்படியாக சொல்வதற்கு முன்பாக, ஞானசம்பந்த பெருமானே, உன்னுடைய பங்கைய தாரினை தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை கழற்றி கொடுத்து விடு. ஏனென்றால் இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களுடைய அன்பு அளவற்று பெருகிவிடும், அந்த ஆற்றாமை தோன்றிவிடும், உன்னை பார்க்க முடியவில்லையே என்ற ஆற்றாமை தோன்றிவிடும். அதனால் ஒரு கால் அவர் இறந்து விட்டால் என்ன செய்வது என்பதுதான் இந்த மாலை இறத்தல் என்ற ஒரு இறத்தல் இடையினரா மாலை இறத்தல் என்ற ஒரு துறையாக அகத்துறையாக வைத்திருக்கிறார்கள் அந்த பாடலில். அதைத்தான் இங்கு ஞான திரளையிலே உண்டனை என்று நாடு அறிய சோனம் தரு குழலார் சொல்லிடா முன், அவர்கள் சொல்வதற்கு முன்பாக இந்த பங்கயத்தை சொல்ல வருகிறார் அல்லவா, பங்கயம் சூடி அதை தாமரை மலர் சூடிய ஞானசம்பந்தர் என்று அதற்கு ஒரு வர்ணனையை பார்க்க வேண்டும். அது கரும்பு வயல்கள் சூழ்ந்த இடம், அது தேன் அதன் மேல் மலர்களில் மீது மலர்களிலிருந்து பிளற்றிய தேன் அந்த கரும்பு வயலில் விழுகின்றது. அதனை வயல்களில் உள்ள பங்கயம், அதாவது தாமரை மலர்கள் இருப்பதால் தானே அந்த மலர்களிடமிருந்து அந்த மகரந்தங்கள் அங்கு போய் விழுகின்றன. ஆகவே அப்படிப்பட்ட நீர் வளப்பம் பொருந்திய தாமரை தடாகங்கள் பொருந்திய வயல் அந்த சீர்காழி மேவிய கொற்றவனே என்று ஞானசம்பந்தரை குறிக்கின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். இனி அகவற்பா தொடர்கிறது. அதில் அவனிதலம் நெறிய எதிர் எதிர் மலை சொறி மதக்களிற்று மத்தகம் போழ்ந்து செஞ்சோராடி செல்வன அரியே எஞ்சா படவர உச்சி பருமணி பிதுங்க பிடரிடை பாய்வன பேழ்வாய் புலியே ஏ. இந்த அகத்துறை பாடலில் களவியல் என்ற முறை பின்பற்றப்படுகிறது. தோழி, அதாவது தலைவனை வரைவு கடாதல் வேண்டி வரவு விலக்குவாள் என்று குறிப்பெழுதுவார்கள். அந்த வரும் வழி எவ்வளவு துன்பம் நிறைந்த ஒரு பாதையாக காட்சியளிக்கிறது. இதில் இந்த தலைவன் நல்லபடியாக வந்து சேர வேண்டுமே என்று அவளுக்கு உடனே ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இந்த குறிஞ்சி நிலத்துக்கான தலைவன் எந்த இன்னலும் சந்திக்காதபடி நல்லபடியாக வந்து சேர வேண்டும். ஆகவே இந்த இயற்கை இப்படி சீற்றம் ஏதாவது ஏற்பட்டுவிட்டால், தந்துவிட்டால் என்ன செய்வது? வழியில் வெள்ளம் ஏற்படலாம், வேறு ஏதாவது இன்னல்கள் வரலாம், விசும்பிலிருந்து மீன்கள், அது மின் அதாவது நட்சத்திரங்கள் கீழே விழலாம். இப்படி எவ்வளவோ துன்பங்கள் தாண்டி தான் வர வேண்டியிருக்கிறது. இந்த சீர்காழியில் அண்மையில் உள்ள கடலில் இருந்தோ இந்த சங்குகள் கரைக்கு வந்து ஒதுங்குகின்றன. அதை அருகில் உள்ள தாமரை வயல்களில் வந்து விழுந்து விடுகின்றன. அருகில் மருத நிலமும் இருக்கிறபடியால் அந்த வயல்கள் எல்லாம் அங்கு காட்சியளிக்கின்றன. இந்த சங்கு பங்கயம், பங்கயம் என்றால் தாமரை, தாமரை மலரின் மடல் நிறைந்து விடும்படியாக முத்தை உதிர்க்கக்கூடிய கழனி என்று இயற்கை வர்ணனை செய்கிறார் நம்முடைய நம்பிகள். அப்படி செய்யும் பொழுது அந்த கரையாறு உழல்வன கரடியின் கணனே நிறையார் ஒரு கடல் உதைந்த சுரிமுகச் சங்கு என்று ஒரு வார்த்தை வருகிறது. அதாவது இந்த சுரிமுகம் என்றால் இந்த சங்கோடைய ஒரு பகுதியை பார்த்தால் வளைந்திருக்கும். அதுதான் இந்த சுரிமுகம் என்று இங்கு குறிப்பிடப்படுவது. அப்படிப்பட்ட இந்த சங்குகள் கரையில் வந்து ஒதுங்குகின்றன என்று சொல்வதற்காக இப்படி ஒரு இயற்கையை அதோடு சேர்த்து சொல்கின்றார். அப்படி செய்து இவ்வளவு பெருமையும் உடைய கழுமல நகர், சீர்காழி நகர், வைகையில் அமணரை வாது செய்து அறுத்த சைவ சிகாமணி சம்பந்தன் வெற்பில். சம்பந்தனுடைய மலையில், அந்த நாட்டில் எதெல்லாம் தோற்றமளிக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்த்தோம். அவன் எப்படிப்பட்டவன்? கழுமல நாடன் வைகை கரையில் சமணர்களை வாது செய்து புனல்வாதம் செய்தவன் சைவ சிகாமணி சம்பந்தன் என்று அவருக்கு அடைமொழி கொடுக்கிறார். இந்த சைவ சிகாமணி பல இடங்களில் நம்பிகளால் அவருக்கு சூட்டப்பெற்ற ஒரு ஆபரணம் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அதைத்தான் ஞானசம்பந்தரை நினைக்கும் பொழுதெல்லாம் சைவ சிகாமணி சைவ சிகாமணி என்றுதான் நாம் நம்முடைய நினைவையும் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அவருடைய நன்னெறியின் கண் வர வேண்டுமே ஒழிய புன்னெறியின் கண் செல்லக்கூடாது என்பதை இது காட்டுவதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார். அடுத்த பாடலை மலைத்தளங்கள் மீது ஏறி மாதவங்கள் செய்தும் முளைத்தடங்கள் நீத்தானும் மூப்பர் கலைத்தலைவன் சம்பந்தர்க்கு ஆளாய் தடம் காழி கைகூப்பி தம் பந்தம் தீராதார் தாம். தவம் செய்வதற்கு ஏற்ற இடம் காடாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், மலையின் உச்சியாக கூட இருக்கலாம். இதையெல்லாம் தவசிகள் செய்யக்கூடிய ஒரு அருந்தவங்கள், மாதவங்கள் என்கிறார் நம்பிகள். மாதவம் செய்பவர்கள் இப்படி மலைகள் மீது ஏறி குகையில் வாழ்வார்கள், அல்லது ஒரு பாறையில் அமர்ந்த வண்ணம் தவம் மேற்கொள்வார்கள். அதோடு அல்லாமல் இந்த பெண்கள் மீது எந்த ஒரு நாட்டமும் ஆசையும் இல்லாத துறவிகள், எல்லா ஆசைகளையும் துறந்தவர்கள் தான், முனிந்தவர்கள் தான் முனிவர்கள். வெறும் ஆடையை மாத்திரம் காவி உடையாக மாற்றினால் போதாது, இவற்றை எல்லாம் உலகியலில் எந்தவித பற்றும் இல்லாதவர்கள்தான் இத்தகைய செயல்களை மேற்கொள்வார்கள். அப்படிப்பட்ட முனிவர்களும் ஒரு காலத்தில் மூப்பு அடைவார்கள், வயது முதிர்ந்து விடுகிறது.
நமது சம்பந்தருக்கு ஆளாக கைகளை கூப்பிக்கொண்டு அவருடைய பாதமலர்களை வணங்குபவர்களுக்கு எவ்வளவு எளிதாக இந்த தவம், அதுவே பெரு மாதவம் தான். ஞானசம்பந்தருடைய நற்றமிழை பாடுவதே ஒரு மாதவம். அந்த ஞான தமிழ் ஞான வேள்வியும் அதுவே. அப்படி அவருக்கு ஆளாக இருந்து அந்த சீர்காழி தலத்தை கைகூப்பி தொழுதால் நம்முடைய பந்தங்கள் எல்லாம் விலகிவிடும். சம்பந்தர்க்கு ஆளாய் தடம் காழி கைகூப்பி தம் தம் பந்தம் தீராதார் தாயாம். அந்த பந்தம் தீராதவர்கள் தான் இதையெல்லாம் காட்டை நோக்கி போக வேண்டுமா, மலையை நோக்கி போக வேண்டுமா என்றெல்லாம் சிந்திக்க துவங்குவார்கள். இதெல்லாம் தேவையே இல்லையே, இருந்த இடத்திலே இருந்தபடியே அவருடைய நாமாக்களை சொல்வதோ, அவர் புகழை பாடுவதோ, அவர் தந்த அரும் பனுவல்களை பாடுவதோ மேற்கொள்ளலாமே. அதுவும் மாதவத்தை தந்துவிடும். மாதவத்திற்கு ஒப்பானது, மாதவத்திற்கும் மேலானது கூட என்று கூட சொல்லலாம். இவ்வாறு இந்த ஞானசம்பந்தருடைய அடியாராகவும் அடியார்க்கு அடியாராகவும் விளங்குவது எப்படி உயர்வானது என்பதை காட்டுவதாக இந்த பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.